எல்லாருக்கும் நன்றி ப்ராஜெக்ட் ரொம்ப அற்புதமான கதை கிருஷ்ணகுமார் வந்து ரொம்ப நல்ல கதை சொல்லியிருக்காரு இதுல ரொம்ப முக்கியமா இதுல நான் வியக்கிற நடிகர்கள்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு படம் பண்றோம் உங்களுடைய பிளஸிங் தேவை கண்டிப்பா அந்த படம் மிக சிறப்பாக இருக்கும் ஒரு அற்புதமான கதை நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்து இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக உடமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் ஹரிகரன் பத்தி சொல்லணும்னாக்க ரொம்ப ரொம்ப ஒரு தன்மையான ஒரு தம்பி அதே மாதிரி டைரக்டர் கிருஷ்ணகுமார் ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லும் பொழுதே வந்து ரொம்ப அவ்வளவு பணிவா அவ்வளவு அழகா அந்த கதையை வந்து எடுத்து சொன்னாங்க முதல் படம் நிச்சயமாக இந்த படத்தை தொடர்ந்து அவர் எல்லா நிறைய படங்கள் பண்ணணும் நல்ல நல்ல படங்களா பண்ணணும் எல்லா படத்தையுமே முதல் படமாக நினைத்து உண்மையாக இந்த படத்திற்காக உழைப்பது போல் எல்லா படத்திற்கும் உழைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் அந்த வெற்றிக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் ஆண்டவன் அவர் மேல் அவருடைய கருணை மழையை பொழிய வேண்டும் அப்படின்னு நான் கேட்கிறேன் நன்றி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் புஷ்பா டைரக்டர் ஆகி கொஞ்ச நேரம் நினைக்கிறேன் கல்யாணத்துக்கு வர முடியல இருந்தாலும் வாழ்த்துக்கள் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும் எக்ஸலண்ட் கதை நீங்க எல்லாமே நான் கதை கேட்டேன் உங்களோட எக்ஸலண்டான ஒரு நல்ல சப்ஜெக்ட் ரொம்ப அழகா பண்ணிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அதுக்கு எனக்கு வந்து ஹரிக்கு என்னுடைய முதல் வார்த்தைகளை தெரிவிச்சுக்கிறேன் டீமுக்கே டோட்டல் டீமுக்கே எல்லாருக்கும் மேடை என்னோட நடிக்க போற எல்லா நடிகர்களுக்கும் விதாசுக்கும் பப்ளுக்கும் அண்ணனுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வார்த்தைகளை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் ஒரு ஐம்பது லட்சமா சினிமால வந்து தோல்வி மட்டும் பூனை கூப்போகு சரி ஐம்பது வருஷமா சினிமாவில் நிறைய தோல்வியை பார்த்தோம்னா இப்போ இருபத்தி நாலாவது படம் இருக்குது அனிமல் அப்புறம் என் டைம் நல்லா இருக்கு அப்படின்னு காட்டுறது முதல் சைன் என்ன அப்படின்னா மொத்தம் மீடியா இங்க வந்து ஒன்னு சேர்ந்துருக்கு ஒரு நல்ல தீம் நல்ல ஸ்டோரி நல்ல டைரக்டர் நல்ல ப்ரொடியூசர் அருமையான ப்ரொடியூசர் அருமையான ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பமே பார்த்தீங்கன்னா என் டைம் நல்லா இருக்குறது எல்லாருக்கும் வந்தது ரொம்ப நன்றி

ஸோ நீங்க எப்பவுமே வந்து ஒரு நல்ல படம் ஒரு நல்ல தீம் தான் நீங்க கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்காக இங்க வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இது அவங்க சொன்ன மாதிரி எல்லா டேலண்டட் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே படத்துல இருக்கும் அதுவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு கதை மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்தது நான் கேட்கும் போது ஸோ கண்டிப்பா ஒரு தரமான படமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை அண்ட் பயங்கர டேலண்டட் புது புது கூட கதை சொன்ன விதம் வந்து எனக்கு பயங்கர அவர் அண்ட் ஆல் பெஸ்ட் த நியூ ப்ரொடியூசர் பண்ணணும் அண்ட் ஓவரால் செம்ம பாசிட்டிவ் வைப் தான் இருக்கு ஸோ இது கண்டிப்பாக ரிலீஸ் ஆக அதே பாசிட்டிவ் வைப்போட இருக்கும் ஸோ வெரி ஹாப்பி டு பி ஃப் வந்திருக்க எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு குபியம் பிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் சோ என்னோட போன படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் அவங்கதான் ஸோ அந்த படத்தோட முதல் ப்ரொடக்ஷன்ல நானும் பாட்டா இருக்கிறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஹரி ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கிருஷ்ணா ப்ரோ வந்து நிஜமாவே பயங்கர ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன் ஸோ கதை சொல்லும் போதே ஒரு ஃபுல் கான்பிடண்டா ஒரு ஃபுல் படமே அப்படியே நரேட் பண்ணும்போது ஃபுல் இமேஜினேஷனாவே கிளியரா இருந்தது So all the best, bro. Thank you so much, mm -hmm. and all the best to the team. வாழ்த்துக்கள் தம்பி ஹரி அப்புறம் தம்பி கிருஷ்ணா ஒரு பத்து எனக்கு தெரியும் அவங்க இந்த படத்துல எனக்கு சொல்லணும்னா திரைக்கதைப்பிற்குல்லா அது ஒரு நுட்பமான திரைக்கதை அமைப்பு அதை நான் இப்பவே சொல்றேன் ஆமா அதுக்கேற்ற போல பாடல்களுமே அது இசையும் சேர்த்து நுட்பமான மனித உணர்வுகளுக்கு இல்லையா மனித உணர்வுகள் வெளியே தெரியாத நுட்பமான உணர்வுகளை எல்லாமே இசையும் பாடலும் வெளி ஒரு அகச்சிறந்த இடங்கள் திரைக்கதைக்குள் இருக்கு அதை போய் சொல்ல முடியும் அகச்சிறந்த வரிகள் தமிழாலும் கற்பனை ஆளுநியும் அந்த படத்துல வரும் இசையும் அதே போல நிறைய உலக இசையெல்லாம் கோரக்கூடிய நிறை இருக்கிறதுனால நிறைய இசை அந்த படத்துல வரும் நிறைய ஜோனஸ் இசை கிடைக்கும் மற்றபடி மூத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் என் தமிழ் நம்ம எல்லோரையும் பலவிக்கும் நன்றி

இந்த கேள்வியே வந்து நீங்க எனக்கு அவங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்ல கேரக்டரா இருந்தாக்க அதை சிறப்பா பண்ணணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் என்னுடைய புரியம் இருக்கும் இல்லையா சொல்லுங்க இப்ப காமெடி தான் இருக்கேன் பண்ணாம இல்லை கேரக்டரோட சேர்ந்த காமெடி பண்ணிருக்கீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள்லயும் வந்து காமெடியும் பண்றேன் அது கேரக்டராவும் இருக்கு அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய ஒரு எண்ணம் அது அந்த மாதிரி என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சாரி இல்ல ஒரு வெப்சீரிஸ் ஒண்ணு பண்றேன் அது போயிட்டு இருக்கு ரொம்ப பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கிறாங்க சத்யராஜ் எல்லாம் அங்க பண்றோம் அவங்க எல்லாரும் ரீட் பண்ணிட்டு இருக்காங்க முதல் நாள் பூஜைக்கு வராமல் இருந்துட கூடாதுன்னு தலையை காட்டிட்டு போயிடலான்னு அதனால எல்லாரும் மன்னிச்சிருக்கேன் லேட்டா வந்துருங்கன்னு அங்கே ஒரு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன் அதனால கிளம்பிடுறேன் சார் ஆமாங்க அது அங்க பிரச்சனை எல்லாரையும் சந்திக்கிறேன் அங்க நம்ம படம் பார்த்துட்டு பேசலாம்

So, different different subjects uh -huh. thank you thank you thank you, thank you. Thank you.